வர்மக்கலைன்னு பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்தவரைக்கும் செல்ஃப் டிஃபென்ஸ். அதே மாதிரி நம்மளை தற்காத்துக்கிறதுக்கும், அதே மாதிரி ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து அடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வருது. ஸோ இந்த வர்மக்கலைக்கும் வர்ம தொக்கணத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்?
இது வந்து போர்க்கால அடிப்படையில் மருத்துவமாகவும் மாறக்கூடியது. ஒரு போர்க்கால அடிப்படையில் எப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு போர்க்காலத்தில் அடிபட்டானா அவனுக்கு அங்கே போய் நம்ம வேறு விஷயம் தேட முடியாது. இப்போ இருக்க மாதிரி ஒரு ட்ரிப்ஸ் போடுவோம், ஒரு இன்ஜெக்ஷன் தேடுவோம், ஒரு மூலிகை பறிப்போம், அந்த காலத்துல மூலிகை பறிப்போம், அரைப்போம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது.
ம். ஆ. ம்.
போர்க்களத்தில் எப்படி இருப்பாங்க? கரணம் தப்பினா மரணம், அந்த ஸ்டேஜ் தான் இருக்கும்.
ரைட்.
அப்போ அந்த நேரத்தில் க்ஷண நேரத்தில் ஒரு விஷயத்தை உருவா சரி பண்ணணும் அப்படின்னா அப்படி உருவாக்கப்பட்டது இந்த வர்ம கலைங்கிறது. இதில் வந்து என்ன அப்படின்னா, பொதுவாகவே varmam திரும்ப வர்மானியர்னு பேர் சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்திற்கு இப்போ நீங்கள் குதிரை, இந்தியன் குதிரைன்னு சொன்னாலும் சொல்கிறேன்.
ம். ஓகே.
ஒரு யானை மதம் கொண்டு வரும்பொழுது ஒரு வர்மானி என்பவன் ஒரே ஒரு சீப்பு வாழைக்காய் மட்டும் வெட்டி எடுத்துகிட்டு போவான். அதை கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதை முறுக்கி பிடிச்சி தூக்கும்போது அந்த தாரை பிடிச்சி மேலே போய் ஏறி உட்காரும். ஏறி உட்காந்தாச்சுன்னா அது மதத்தை இறக்குவதற்கு கபாலத்தில் ஒரு வர்ம தளம் இருக்குது. அந்த தளத்தில் ஓங்கி அடித்தானா அதனுடைய மதம் அப்படியே குறைஞ்சிட்டே வரும்.
ம்.
இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்ஷல் ஆர்ட்ஸில் வந்து டோனிஜா அவருடைய ஒரு யானை படத்தில் பாருங்கள், இந்த சீன்லாம் வரும்.
ஓகே.
வாழை வாழைத்தர காட்ட மாட்டாங்க, ஓங்கி அடிக்கிற சீன் வரும்.
ம்.
இதெல்லாமே வர்மத்துக்குரியது தான். மிருகங்களுக்கும் varmam உண்டு. அதைத்தான் வந்து அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. இப்படி நிறைய இருக்குது வர்மத்தில்.
ம்.
அதனால் அந்தந்த தளத்தை தெரிஞ்சவன் வர்மானின்னு சொல்லுவாங்க.